நடிகர் தர்ஷனுடைய வழக்குல அடுத்தடுத்து பல ட்விஸ்டுகள் நடந்துகிட்டே இருக்குங்க. தன்னுடைய ரசிகர் தனது காதலியை தப்பா பேசுறதை தாங்க முடியாத தர்ஷன் சித்ரதுர்கால இருந்து ரேணுகா சுவாமின்றவரை தூக்கிட்டு வந்து தன்னுடைய ஆர்ஆர் நகர் ரெசிடென்சி கிட்ட வச்சு ஷட்டர் மூடி சித்திரவதை பண்ணி அடிச்சு கொன்னு வீசிட்டு வேற ஒருத்தங்களை சரணடைய வச்சு இந்த ஹோல் டிராமாவும் மாட்டிக்கிட்டு இப்போ வரைக்கும் இந்த கேஸ்ல பதினேழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. நேற்றைய தினம் இறந்து போன ரேணுகா சுவாமியுடைய பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியாகி இருக்குங்க. அதுல உடல் முழுக்க பல காயங்கள் இருந்ததற்கான தடயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்துருக்கிறாங்க. மர்மமான இடங்கள்ல எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்து சினிமா பாணியில சித்திரவதை பண்ணி இவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த கேஸ் மூலமா மேலும் பல கேஸுகளை போலீசார் கிளற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. For example, Kannada super star Darshan அவர்களினுடைய பண்ணை வீட்டுல மேனேஜராக இருந்தவர் ஸ்ரீதர். இந்த தர்ஷனின் பண்ணை வீட்டு மேனேஜர் ஸ்ரீதர் திடீர்னு ஒரு நாள் சூசைட் பண்ணிக்கிட்டு விஷம் குடிச்சு செத்து போயிடுறார். அந்த வழக்கு உண்மையிலேயே சூசைடா இல்ல அந்த மேனேஜரை இது மாதிரி ஏதாவது பிரச்சனையில அடிச்சு கொண்டுட்டு விஷம் கொடுத்து வேற மாதிரி ஏதாவது அதுல ஒரு சம்திங் ராங் இருக்கான்னு இப்ப விசாரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஸ்ரீதருக்கு முன்னாடி அதே பண்ணை வீட்டுல இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் ஒரு மேனேஜர் இருந்தாரு. அவர் இப்போ வரைக்கும் எங்க இருக்காருன்னு தெரியல, காணாமல் போயிட்டார். அவரை போலீஸார் தேடிட்டு இருக்கிறாங்க. ஒரு மேனேஜர் காணவில்லை. ஒரு மேனேஜர் மர்மமான முறையில திடீர்னு விஷம் குடிச்சு செத்து போயிட்டார். ஒரு ரசிகரை கொன்னு அவரை வந்து வேற ஒரு கடன் பிரச்சனைகளை சேர்த்த மாதிரி ஒரு டிராமாவை ஜோடிச்சிட்டார். இது மட்டும் கிடையாது, தர்ஷன் மீது பல்வேறு கிரைம் ரெக்கார்ட்ஸ் இருக்குங்க. அனுமதிக்கப்பட்ட நேரத்துக்கு மேல ஹோட்டலுக்கு போறது, பாருக்கு போறது, அங்க போய் கைகலப்பில் ஈடுபடுவது, பிரச்சனை பண்றது, எல்லாரும் இழுத்து போட்டு அடிக்கிறதுன்னு மூன்றுக்கும் மேற்பட்ட பல சம்பவங்கள்ல இவர் மீது குற்றச்சாட்டு இருக்குங்க. தன்னுடைய மனைவி, அந்த மனைவியை பெல்ட்டால அடிச்சு அந்த கேஸ் போலீஸ்க்கு போய் கோர்ட்டுக்கு போய் அப்புறமேட்டு ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் பேசி அந்த கேஸையே குவாஷ் பண்ணாங்க. இப்ப இந்த கேஸ் ரேணுகா சுவாமி அவர் இறந்து போயிருக்கிற இந்த கேஸ்ல ப்ரூச்சுவலி டார்ச்சர்டுங்கிறது முதல் கட்ட பிரேத பரிசோதனை அறிக்கையில ஊர்ஜிதம் ஆயிருக்கு. அது மட்டும் கிடையாது, இவர் அந்த ஸ்பாட்டுக்கே கூட்டு போய் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நிமிடம் அந்த ஸ்பாட்ல வச்சு என்ன நடந்திருக்குன்னு போலீஸார் விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஸ்பாட்ல இருந்து இவருக்கு எதிரான பல எவிடன்சஸ் கிடைச்சிருக்கு. சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைச்சிருக்கு, சில டவல்ஸ் கிடைச்சிருக்கு, சில பிளட் ஸ்டெயின்ஸ் உள்ள பொருட்கள் கிடைச்சிருக்கு. இந்த வழக்குல பதினேழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறதா நான் சொன்னேன் இல்லையா? அதுல நிறைய பேர் இவருடைய ரசிகர் மன்ற நிர்வாகிகள், இவருடைய பவுன்சர்ஸ் மாதிரி வச்சுக்கோங்க. அதுல ஒருத்தர் வீட்டுக்கு போய் பரிசோதனை பண்ணப்ப லட்சக்கணக்கில் ஹாட் கேஷ் கிடைச்சிருக்கு. அதாவது இந்த வழக்கில் நீ ஒத்துக்கோ நீ ஒத்துக்கோ நீ இதை பண்ண அதை பண்ணுன்னு திடீர்னு இவர் கொடுத்த காசையெல்லாம் அங்கங்கே அப்படி அப்படியே அவங்க வீடுகளை ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க. அது ஒன்று ஒன்றா மாட்டிக்கிட்டு வெளில வருது. இந்த பதினேழு பேர்ல ஒருத்தர் தர்ஷனுடைய ரசிகர். இந்த வழக்கில் இந்த டார்ச்சர் சீன் இருக்கு பாருங்க, இதுல பங்கெடுத்த ஒரு பவுன்சரு, அவருடைய அப்பா இந்த சம்பவத்துக்கு பிறகு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து அகால மரணம் அடைஞ்சிருக்கிறார். தன்னுடைய மகன் இப்படி ஒரு ரசிகனா மாறி ஒரு பவுன்சரா மாறி ஒரு கொலை கேஸ்ல போய் உள்ள போயிட்டாரேன்னு அதை தாங்க முடியாம அவருடைய ரத்த அழுத்த பிரச்சனையும் சேர்ந்து அவர் வந்து அகால மரணம் அடைஞ்சிருக்கிறாரு. அதுல போய் கலந்துக்கிறதுக்காவது இவருக்கு பெயில் கொடுங்கன்னு கோர்ட்ல மூவ் பண்ணி அந்த ஒரு பர்டிகுலர் கேரக்டரை வெளில கொண்டு வரதுக்கு ட்ரை பண்றாங்க. இந்த கோர்ட்டு பெயிலை பத்திலாம் பேசும்போது தர்ஷன் அவர்களினுடைய வழக்குரைஞர் மிஸ்டர் அனில் அவர்களை பத்தி சொல்லணும். அவர் தொடர்ச்சியா மீடியா கிட்ட சந்தித்து இப்ப லேட்டஸ்டா மீடியாவை சந்திக்கும் போது ஒரு விஷயத்த சொல்றாரு. என்னன்னா, எல்லா மீடியாவும் என்ன பண்றீங்க, எஸ் தர்ஷனும் பவித்ரா கவுடாவும் அரெஸ்ட் ஆயிருக்கிறாங்க. பவித்ரா கவுடாவை திட்டினதுக்காக தான் இந்த பிரச்சனையே ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆனா பவித்ரா கவுடா தர்ஷனுடைய காதலியும் அல்ல, மனைவியும் அல்ல. தொட்டு தாலி கட்ட மனைவி வந்து விஜயலட்சுமி தான், அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. அவங்க மூலமாக பிறந்த பையன் தான் தர்ஷனுடைய வாரிசு. ஸோ இவங்க பவித்ரா கவுடான்றவங்க ஒரு ஃப்ரெண்டு மட்டும்தான், பத்து வருஷம் ஒரு ஃப்ரெண்டு மட்டும்தான். அதனால அவங்க பொண்டாட்டி இவங்க பொண்டாட்டி மாத்தி சொல்லாதீங்க, தாலி கட்டினவங்க மட்டும்தான் பொண்டாட்டி, பவித்ரா கவுடா பொண்டாட்டியே இல்லை அப்படின்னு அதிமுக்கியமான இந்த வழக்கில் ஒரு உயிரே போயிருக்குங்க. இதுக்கு நடுவில் இப்படி நீங்க சொல்லணும் அப்படி எழுதாதீங்கன்னு சொல்லி தர்ஷனுடைய வழக்கறிஞர் மீடியா கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கிறார். மேலும் தர்ஷனுடைய உடல்நிலை எப்படி இருக்கு, நீங்க நேரில் போய் பார்த்தீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அவர் வக்கீல் சொல்றாரு, ஆமா அவர் ஷோல்டர்லலாம் கொஞ்சம் காயம் இருக்கு, அதை பத்திலாம் நான் வந்து இன்னும் டீட்டெயில்டாக பேச முடியல, வழக்கு சம்மந்தமும் டீட்டெயில்டாக பேச முடியல, ஏன்னா அவர் வந்து போலீஸ் கஸ்டடியில் இருக்கிறாரு. As I said in earlier video, அந்த போலீஸ் ஸ்டேஷனையும் சுற்றி அப்படியே ஷாமியான போட்டு கவர் பண்ணி வச்சிருக்கிறாங்க. சுதந்திர இந்தியாவில் ஃபர்ஸ்ட் டைமுங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு இவ்வளோ பாதுகாப்பு கொடுக்கறது. ஸோ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பல முக்கிய தலைவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. நானி படத்தில் நடித்த வில்லன் நடிகர் கிச்சா அவர் என்ன சொல்றாரு, நட்பு வேறு நீதி வேறு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இறந்து போன ரேணுகா சுவாமி அவர்களுக்கு கண்டிப்பாக நீதி நிலைநாட்டப்பட வேணும், ஜஸ்டிஸ் கிடைக்கணும் என்பதில் தெளிவாக இருக்கிறாங்க. அவர் மட்டும் இல்லை, பல க கன்னட நடிகர்களும் இதே தான் சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய மாநில அரசாங்கம் எந்த வகையிலும் தர்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது. எஸ், இவருக்கும் அங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு ஒரு சின்ன ஒரு ரேப்போ இருக்கு, ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு, பட் எந்த காரணம் கொண்டும் இந்த கேஸ்ல அவரை தப்பிக்க வைக்கக்கூடாது. இறந்து போன அந்த ரசிகரின் குடும்பத்திற்கு குறைந்தபட்சம் ஒரு அரசு வேலை கொடுக்கணும். மிக முக்கியமா இந்த வழக்கிலையும் நீதி நிலைநாட்டப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று கன்னட திரையுலகினர், அரசியல் தலைவர்கள், சினிமா ரசிகர்கள், சமூக ஆர்வலர்கள் அத்தனை பேரும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆஸ் ஆஃப் நோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த பிறகு இன்னும் கொஞ்சம் கிரைண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. செத்து போன காணாமல் போன பழைய மேனேஜர் கேஸ் எல்லாம் மீண்டும் புரட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஓவராலாக பார்க்கும் பொழுது சூப்பர் ஸ்டார் தர்ஷன் அவருடைய ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் தான் அந்த கேஸில் இருக்கார் நம்ம சொல்லணும். இந்த வழக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது உண்மையிலேயே அவர் எதுவுமே பண்ணலை, அவரை வந்து அவர் வெற்றியை பிடிக்காம எல்லாம் சிக்க வச்சுட்டாங்கன்னு இன்னும் அவருடைய ரசிகர்கள் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வழக்கில் யார் குற்றவாளின்னு நினைக்கிறீங்க? நடிகர் தர்ஷனா, இல்லை பத்து வருஷமா திருமணத்தை தாண்ட ஒரு ஒரு நட்புல இருந்த பவித்ரா கவுடாவா, இல்லை தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு பார்க்காம தேவையில்லாமல் இந்த சோஷியல் மீடியாவில் இறங்கி யார் கதையோ யார் வாழ்க்கையோ பேச போய் தான் உயிரை இழந்திருக்கிறாரு, அவரை நம்ம குற்றவாளின்னு சொல்லவே முடியாது, அவர் ஒரு பலிகடா தான். இந்த வழக்கில் யாரு யார் குற்றவாளி, யார் செய்தது தவறு? உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எதை குறித்து பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.